ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த வாழ்க்கையில் எத்தனையோ கஷ்டங்களை எல்லாம் அனுபவித்துவிட்டு இதற்கு மேலும் என்ன வந்துவிடப் போகிறது என்று நொறுங்கி போய் இருக்கின்றாய் அல்லவா? உன்னை இப்படிப்பட்ட நிலைக்கு தள்ளியவர்களுக்கு என்ன கிடைக்கப் போகிறது என்பதை உன்னிடத்தில் சொல்லிவிடவும் உன் நெஞ்சுக்கு நெருக்கமாக பேச வேண்டும் என்றும் உன் அப்பன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இது உன் அப்பனுடைய குரல், உனக்கு மட்டுமே சொந்தமான வார்த்தைகள் என்பதை இந்த வாக்கினை நீ கேட்டு முடிக்கும்போது தெரிந்து கொள்வாய். என் தங்க பிள்ளையே, நீ பட்ட கஷ்டங்களுக்கும் துன்பங்களுக்கும் நிச்சயமாக உன்னை மீட்டு எடுப்பதுதான் இந்த கருப்பண்ண சாமியின் முதல் வேலை. அதற்கு முன்பு தேவையில்லாமல் உன் வாழ்க்கையில் விளையாடி உன் வாழ்க்கையே அழிக்க நினைத்தவர்களுக்கு நான் ஒரு தண்டனையை கொடுத்து விட்டு தான் வந்திருக்கின்றேன். அவர்களுக்கு என்ன தண்டனையை கொடுத்திருக்கிறேன் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் குழந்தையே, அவர்களுக்கு நான் கொடுத்த தண்டனை என்னவென்று நீ தெரிந்து கொண்டால் நிச்சயமாக நீ இரக்கப்படத்தான் செய்வாய். ஏனென்றால் உனக்கு யாரை பார்த்தாலும் இரக்கப்படுகின்ற மனதல்லவா? உன்னுடைய இரக்க குணத்தை கண்டுதான் இவர்கள் நிச்சயமாக இத்தனை விஷயங்களையும் உனக்கு செய்து விட்டார்கள். இந்த பதிவு உன் கண்ணில் பட்டிருக்கிறது என்றால் ஒரு விஷயத்தை நீ நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். எனக்கு துன்பத்தை கொடுத்தவர்களெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள், நான் தான் இங்கு ஆதரவின்றி கஷ்டப்படுகிறேன் என்று என்னிடத்தில் நீ புலம்பினாயல்லவா? பிள்ளையே, இந்த கருப்பண்ணசாமி எப்பொழுதும் நியாயத்தின் பக்கமும் தர்மத்தின் பக்கமும் உண்மையானவர்களிடத்தில் மட்டும்தான் இருப்பேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவரிடத்தில் பணம் இருக்கிறது என்று நான் என்கின்ற அகம்பாவம், அவனா என்கின்ற பொறாமை, எனக்கு என்ற பேராசை, இது எல்லாமே அவர்களிடத்தில் இருக்கும். பணம் மட்டுமே வாழ்க்கையாக இருந்தால் புண்ணியம் என்ற ஒன்று இருந்திருக்காது அல்லவா? உனக்கான இந்த வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதில் உனக்கு ஒரு நல்லதை விட்டுத்தான் சோதனைகளை இந்த அப்பன் கொடுத்து கொண்டிருக்கிறேன் என்பதை நீ மறந்து விடாதே. உன்னிடத்தில் உதாரணமாக ஒன்றை சொல்ல வேண்டுமென்றால், எத்தனை சிறப்பாக குதிரை தன் வண்டியை இழுத்தாலும் அதற்கும் சாட்டையடி உண்டு என்பதை நீ மறந்து விடாதே. அதை போலதான் எத்தனை சிறந்த மனிதராக இருந்தாலும் அவர்களுக்கும் விமர்சனங்கள் இருக்கிறது, அவர்களுக்கும் சோதனைகள் இருக்கத்தான் செய்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல விமர்சனங்களோ கெட்ட விமர்சனங்களோ, ஆனால் நிச்சயமாக எல்லோருடைய வாழ்க்கையிலும் அதுவெல்லாம் வந்து கொண்டுதான் இருக்கும். நீ எப்பொழுதும் உன் மனதிற்குள் நல்ல விமர்சனங்களை மட்டும் வைத்துக்கொண்டு தீய விமர்சனங்களை எல்லாம் புறக்கணித்து விடு. நடந்து முடிந்த எதையும் ஒருபோதும் நீ கவனிக்காதே.
எதை நீ செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதில் மட்டும் நீ கவனமாக இருந்து விட்டால் போதும். என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் இதுவரை எதிர்பார்ப்புகள் எல்லாம் ஏமாற்றங்களை கொடுத்து விட்டது அல்லவா? அதற்காக எதிர்பார்ப்பே இல்லாமல் யாராலும் இங்கு வாழ்ந்துவிட முடியாது. வாழ்க்கையில் நீ கேட்டது எல்லாம் உனக்கு கிடைத்து கொண்டே இருந்தால் அதிலே உனக்கு சந்தோஷம் கிடைக்கும். இல்லை என்றால் அதை பற்றி கவலையாகத்தான் உன்னிடத்தில் இருந்து கொண்டிருக்கும். பிள்ளையே, முதலில் உன்னுடைய கவலைகளை எல்லாம் விட்டுவிடு. இந்த கவலைதான் இதுநாள் வரையிலும் உன்னை வேறு எதையுமே செய்ய விடாமல் தடுத்து நிறுத்தி கொண்டிருக்கிறது என்பதை நீ அறிவாயா? உனக்குள் இருக்கின்ற இது போன்ற பயமும் கவலைகளும் உனக்குள் எதிர்மறையான சிந்தனைகளை கொண்டு வருகிறது என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, மற்றவர்களிடத்தில் நீ எதிர்பார்ப்புகளை வைப்பதற்கு முன்பாக சிந்திக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? நாம் சரியான இடத்தில் கேட்டிருந்தால் நிச்சயமாக நமக்கான எதிர்பார்ப்புகள் எல்லாம் பூர்த்தியாக இருக்கத்தானே செய்யும். நீ உன்னுடைய வாழ்க்கையில் அளவுக்கு அதிகமாகவே எல்லைகளையெல்லாம் கடந்து அதிகமான சோதனைகளையும் அதிகமான துன்பங்களையும் வேதனைகளையும் அனுபவித்து விட்டாய். அதன் பிறகுதான் இந்த கருப்பண்ண சாமியை நினைத்து மனதார வேண்டிக் கொண்டு சரணடைந்திருக்கிறாய் அல்லவா? என் பிள்ளையே, இந்த அப்பனை சரணடைந்த பிறகு இனி உனக்கு நிச்சயமாக நல்லது மட்டுமே நடக்கும். உன்னை எத்தனை பேர் ஏமாற்ற வேண்டும் என்று திட்டம் போட்டாலும் அதையெல்லாம் முறியடித்து உன்னை வாழ வைக்க வேண்டியது இந்த அப்பனுடைய கடமை. என் தங்க பிள்ளையே, அப்பன் சொல்கின்ற விஷயத்தை நீ கவனமாக கேட்க வேண்டும். இந்த வாழ்க்கையில் யாருக்கு சோதனைகள் அதிகமாக வருகிறதோ அவர்கள்தான் தெளிவான முடிவுகளை எல்லாம் எடுத்து முன்னேறி விடுகிறார்கள். அப்படிப்பட்ட சோதனைகள் வரும் பொழுது அங்கே முடிவெடுக்காமல் யாரெல்லாம் சோதனைகள் வந்துவிட்டதே, கஷ்டங்கள் வந்துவிட்டதே, இனி நான் என்ன செய்வேன் என்று எண்ணிக்கொண்டு எதையுமே செய்யாமல் புலம்பிக் கொண்டிருப்பவர்களுக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கை வெற்றியை கொடுக்காது. எனவே உன்னுடைய வாழ்க்கையிலும் நீ தெளிவான முடிவுகளை எடுக்க வேண்டிய நேரமும் வந்துவிட்டது. அது மட்டுமல்ல, உன்னை இந்த நிலைக்கு ஆளாக்கியவர்களுக்கு மிக பெரிய பாவம் ஒன்றும் அவர்களுடைய வாழ்க்கையில் சேர்ந்திருக்கிறது. அந்த பாவத்திற்கான தண்டனையை அவர்கள் நிச்சயமாக அனுபவிக்கத்தான் போகிறார்கள். அது உன் கண் முன்னாலேயே இனி நடக்கத்தான் போகிறது. என் தங்கமே, உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்கள், உன்னை இந்த வேதனைக்கு ஆளாக்கியவர்கள் அங்கே ஒன்றும் தெரியாதது போல நடித்து கொண்டிருக்கிறார்கள் அல்லவா? அவர்களுக்கு என்னவோ அடுத்தவர்களை அளவைத்ததெல்லாம் சாதனை என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். உன்னுடைய கண்ணீர் துளிகள் ஒவ்வொன்றுக்கும் அவர்களுக்கு அமிலத்தை பருகியது போல ஒவ்வொரு துளியும் வேதனைகளை கொடுத்து வயிற்றில் புலியை கரைக்கப் போகிறது. அதோடு இவர்களுடைய வாழ்க்கையை இந்த கருப்பண்ணசாமி முடக்கி வைத்திருக்கிறேன் என்பதையும் நீ மறந்து விடாதே. ஏனென்றால் உன்னிடத்தில் எதை சொல்லி ஏமாற்றி அவர்கள் தட்டி பறித்து கொண்டு தான் மட்டும் முன்னேறிவிட வேண்டும் என்று நினைத்தார்களோ அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தில் அவர்கள் முடங்கி போய் அங்கே என்ன செய்வது என்று தெரியாமல் அதிகமாக புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். என் பிள்ளையே, நீ அப்பன் கொடுக்கும் தண்டனைகளை பார்த்து ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்க்க வேண்டுமே தவிர ஒருபொழுதும் இவர்களுக்காக இரக்கப்பட்டு விடாதே. இவர்கள் செய்த பாவங்கள் ஒன்றல்ல இரண்டல்ல. உன்னை கண்ணீர் சிந்த வைத்து வேடிக்கை பார்த்தார்கள் அல்லவா? துடிக்க துடிக்க உன்னுடைய மனதை நோகடித்தார்கள் அல்லவா? உன் அப்பன் கொடுத்த தண்டனை நிச்சயமாக அவர்களுக்கு தங்கள் வாழ்க்கையிலிருந்து மீண்டு வர முடியாததாகத்தான் இருக்கும். என் பிள்ளையே, இவர்களுடைய வாழ்க்கையில் இதற்கு பிறகு எந்த ஒரு நல்ல விஷயங்களும் நடக்கப் போவது இல்லை. அவர்களுடைய இல்லத்தில் நடக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாம் தடைபட்டு கொண்டே செல்லப் போகிறது. தன்னுடைய குடும்பத்தில் எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் நடத்த முடியவில்லையே என்று சொல்லி நிம்மதியில்லாமல் இருக்கப் போகிறார்கள். இவர்களை பார்க்கின்றவர்கள் எல்லாம் இவர்களிடத்தில் எப்பொழுது உன் வீட்டில் நல்ல விஷயம் என்று கேட்கும் பொழுதெல்லாம் இவர்கள் மரண வேதனையை அனுபவிக்கப் போகிறார்கள். அது மட்டுமல்ல, அது இவர்களுக்கு மிக பெரிய தண்டனையாகவே இருக்கப் போகிறது. அது மட்டுமல்ல, இவர்கள் என்னென்ன கஷ்டங்களை உனக்கு கொடுத்தார்களோ அதையெல்லாம் அவர்களும் அனுபவிப்பார்கள். அதையெல்லாம் பார்த்து கொண்டு நீ என்னிடத்தில் வந்து இவர்களுக்காக பரிந்து பேசக்கூடாது. என் பிள்ளையே, இவர்களுக்கு இப்படிப்பட்ட தண்டனையை எல்லாம் கொடுக்கவில்லை என்றால் இதைவிட பெரிய தவறுகளை எல்லாம் செய்வதற்கு அங்கே துணிந்து நிற்பார்கள். அப்பனே கருப்பா, இவர்களை மன்னித்து விடு என்று நீ எதிர்காலத்தில் சொன்னாலும் அதற்காகவெல்லாம் உன் பேச்சை கேட்டு இவர்களையெல்லாம் அப்படியே விட்டுவிட முடியாது. ஏனென்றால் அவர்கள் செய்த பாவத்திற்கான தண்டனை நிச்சயம் கிடைத்தே தீரும். என் அன்பு பிள்ளைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.